லெஜெண்டரி சிங்கர் ஜேசுதாஸ் சார் பகவான் யோகிராம் சரத்குமாரை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறப்போ தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சாரு. ஆமா, ஏன்னா யேசுதாஸ் சார் சின்ன வயசுல சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தப்போ அவருக்கு ஒரு கனவு வந்துச்சு. அந்த கனவுல பெரிய மலை உச்சியிலிருந்து அவர் கீழே விழுற மாதிரி கனவு கண்டாரு. பார்த்தா மரம் செடி கொடியிலிருந்து அவர் தப்பிச்சு கீழே விழ ஒரு பெரிய பாறையை நோக்கி அவர் போறப்போ யாரோ ஒரு பெரியவர் வந்து கையை நீட்டி தாங்கினாரு. அந்த பெரியவரோட முகம் மட்டும் அவருக்கு நல்லா ஞாபகம் இருந்துச்சு. அந்த பெரியவர்னாலதான் அவர் இந்த மலை உச்சியிலேருந்து விழுந்தப்போ காப்பாற்றப்பட்டாருன்றது அவருக்கு நல்லா ஞாபகம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவருக்கு வாழ்க்கையில ஏழ்மை நிலையெல்லாம் மாறி ஒரு பெரிய லெஜெண்டரி சிங்கரா மாறினப்போ திருவண்ணாமலையில ஒரு கச்சேரி பண்றதுக்காக வராரு. அப்போ ஒரு சிங்கர் வந்து அவருக்கு தேவைப்படுறாங்க. அப்போ பகவான் யோகிராம் சுரத்குமாரை போய் பாருங்க, உங்களுக்கு வந்து ஏதாவது நல்லது நடக்கும்னு யாரோ சொல்ல, இப்போ யோகிராம் சுரத்குமாரை பார்க்கறதுக்கு ஜேசுதாஸ் சார் வராரு. யோகிராம் சுரத்குமார் தர்ஷனுக்காக ஜேசுதாஸ் சார் உள்ள போனோடனே யோகிராம் சுரத்குமார் பார்த்தோன்னே தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சாரு. இதை பார்த்த யோகிராம் சுரத்குமார் சிரிச்சுட்டு, ஓ Jesudas remembers that incident, oh Jesudas அதை ஞாபகம் வச்சிருக்காரு அப்படின்னு சிரிச்சாங்க. அதுக்கப்புறம் ஜேசுதாஸ் சார் வெளியே வந்தோடனே அப்ப சொல்றாரு, எனக்கு சின்ன வயசுல இந்த மாதிரி ஒரு கனவு வந்துச்சு, அப்ப என்னை காப்பாத்துனது வந்து பகவான் யோகிராம் சுரத்குமார் தான், என் கனவுல வந்து பெரியவர் யோகிராம் சுரத்குமார் தான், எனக்கு பகவானை இன்னைக்கு நேர்ல பார்க்கும்போது தான் தெரியுது எனக்கு எல்லாமே. இத்தனை வருஷமா என்னை வந்து எனக்கு தெரிஞ்ச பிரச்சனை தெரியாத பிரச்சனை எல்லாத்துலயும் இருந்து என்னை பகவான் தான் என்னை கவசமா என்னை காப்பாத்திட்டு இருக்காரு அப்படின்றது ஜேசுதாஸ் சாருக்கு புரிஞ்சுது. இந்த மாதிரி தான் கடவுள் நம்மளை பல பிரச்சனைகள்ல இருந்து நமக்கே தெரியாம காப்பாத்திட்டு இருக்காரு. நமக்கு வர பிரச்சனை எல்லாம் வெறும் இருபத்தஞ்சு சதவீதம் தான், மீதி எல்லாத்தையும் கடவுள் ரெடியூஸ் பண்ணி தான் நமக்கு அனுப்புறாரு. ஆனா இதுக்கே சில நேரங்கள்ல நம்ம புலம்புறோம், கடவுளை குறை சொல்றோம். கிராட்டிடியூட், நன்றி உணர்வு ரொம்ப முக்கியம். நமக்கு தினம் தினம் கிடைக்கிற ஆசீர்வாதத்துக்காக கடவுள்கிட்ட நம்ம நன்றியோட இருப்போம். அவர் கொடுக்கறது எல்லாத்தையும் ஆசீர்வாதமா எடுத்துப்போம். ஜெய் யோகி ராம் சுரத்குமார்.